نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வரசத்துல் அன்பியா பேரவையின் சார்பாய் நடைபெற்று வரக்கூடிய இச்சிறப்புமிகு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி தந்து நடாத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளப்பட்டி வட்டார ஜமாஅத்துல் உலமாவினுடைய தலைவர், ஃபைசுல் பாக்கியா அரபுக்கல்லூரினுடைய நிறுவனமான கண்ணியமிகு மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹலீதுர் ரஹ்மான் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களே, இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை நிகழ்த்தவிருக்கிற அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்தினுடைய போர்வாளாய் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அப்துல் அசீஸ் பாக்கவி ஹசரத் கிபலா அவர்களே, இன்னும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சங்கை பொருந்திய உலமா பெருமக்களே, கண்ணியமிகு தாய்மார்களே, பெரியோர்களே, சிறார்களே, உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாய் இஸ்லாத்தின் முகமன்னான சலாமினை கூறி என் சிற்றுரைக்குள் நுழைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வரசத்துல் அன்பியா பேரவையின் உறுப்பினர்கள் வெறுமனே இந்த நிகழ்வை வழிமார்களை நினைவு கூறும் நிகழ்வாக மாத்திரம் முன்னெடுக்காமல் உலமாக்களை, ஆலிம்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்வாகவும் இதை மாற்றியறுப்பது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ மின்னா மல்லம் யுவக்கிரு கபீரனா, பெரியோர்களுக்கு கண்ணியம் செலுத்தாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. வயர்ஹம் சகீரனா, சிறியோர்களுக்கு அன்பு பாராட்டாதவர், சிறியோர்களிடத்தில் கருணையோடு நடந்து கொள்ளாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. வயஅரிஃப் லிஉலமாஇனா ஹக்கஹு, உலமாக்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை, மரியாதையை, மாண்பை விளங்காதவர், அறியாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலமாக்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை, மரியாதையை, மாண்பினை அறிந்து அவர்களுக்கு செலுத்த வேண்டிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் சொல்லித்தரக்கூடிய செய்தி. அந்த அடிப்படையில் உலமாக்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை கௌரவிப்பதற்காகவே இந்த விழாவை முன்னெடுத்திருப்பது மிகுந்த போற்றுதலுக்கும் புகழுக்கும் உரியது. ஒரு ஒரு வகையில் இந்த நிகழ்ச்சியில் கௌரவிக்கப்பட இருக்கக்கூடிய உலமாக்கள், கௌரவிக்கப்பட இருப்பவர்கள் உலமாக்கள், கௌரவிக்க இருப்பவர்கள் உலமாக்கள், இந்த விழாவை ஏற்பாடு செய்தவர்கள் உலமாக்கள். இன்னமும் சொல்வதானால் இந்த நிகழ்ச்சிக்காக பொருளாதார ரீதியில் எவ்வளவு தேவைப்படுமோ அத்தனை ரூபாய்களும் இந்த உலமாக்களால் மாத்திரமே போடப்பட்டிருக்கிறது. முழு முழு பங்களிப்பு உலமாக்கள் மாத்திரமே செலுத்தி இந்த விழா நடத்தப்பட்டிருக்கிறது, நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி உலமாக்கள் சூழ இந்த விழா நடைபெறுவது என்பது ஒரு வகையில் பெருமைக்குரிய விஷயமாக நமக்கு இருந்தாலும் இங்கே கவலையோடு ஒரு செய்தியை பதிவு செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியை, உலமாக்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை யார் முன்னெடுத்திருக்க வேண்டுமோ அந்த சமூகம் முன்னெடுக்காமல் விட்டிருப்பது என்பது மிகுந்த வருத்தத்திற்கும் கவலைக்குரியது. ஒரு காலம் இருந்தது, ஒரு மதரசாவில் ஓதி முடித்துவிட்டு பட்டம் பெற்றுவிட்டு ஊருக்கு உலமா ஒரு ஆலிம் வந்துவிட்டால் அந்த ஊர் மக்கள் ஒன்று கூடி அவரை கௌரவிப்பார்கள். அந்த மஹல்லா வாசிகள் அந்த நபரையும் பட்டப்பட்ட ஆலியையும் அவரை பெற்றெடுத்த பெற்றோரையும் மஹல்லாக்கு மத்தியில் அறிமுகம் செய்யக்கூடிய ரீதியில் அவரை கௌரவிப்பார்கள். மஹல்லாவுக்கு எங்களுக்கு ஒரு ஆலிம் கிடைத்து விட்டார் என்று அறிமுகம் செய்து வைப்பார்கள். இதன் மூலம் அந்த ஆலிமுக்கும் அந்த மஹல்லாவுக்குமான தொடர்பு என்பது அதிகரிக்கும். அந்த ஆலிம் தொடர்ந்து மார்க்க பணியை, தான் கற்ற கல்வியை, சேவையை அந்த மஹல்லாவுக்கு தொடர்ந்து செய்வதற்கு அந்த விழாக்கள் உறுதுணையாயிருந்தன, வழிவகுத்தன. காலப்போக்கில் அந்த விழாக்கள் எல்லாம் கண்டும் காணாமலும் காற்று போகிற போக்கிலே அவைகள் மறக்கடிக்கப்பட்டு விட்டதின் காரணத்தால் இன்றைக்கு உலமாக்களுக்கும் மஹல்லாக்களுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு என்பது இல்லாமல் போயிருக்கிறது. ஒரு மஹல்லாவாசிக்கு தன்னுடைய மஹல்லாவை சேர்ந்த இன்னார் ஆலிம் என்பது தெரிவது கிடையாது. தெரிந்தால்தானே அவரிடத்தில் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கேள்வியை அவரால் கேட்க முடியும், விளக்கங்களை கேட்டு பெற முடியும். இன்றைக்கு யார் ஆலிம் நம்முடைய மஹல்லாவிலே என்று தெரியாததின் விளைவால் உலமாக்களுக்கும் மக்களுக்கும் மத்தியில் உண்டான, அந்த மஹல்லா வாசிகளுக்கும் மத்தியில் உண்டான தொடர்பு என்பது முழுமையாய் அறுபட்டு இருப்பதை பார்க்கிறோம். வருங்காலத்திலாவது ஊர் மக்கள் ஒன்று கூடி இந்த விழாக்களை நடத்த வேண்டும், மஹல்லா வாசிகள் ஒன்று கூடி விழாக்கள் நடத்த வேண்டும். நம் ஊரிலே எத்தனையோ பொதுநல அமைப்புகள் இருக்கின்றன, சபைகள் இருக்கின்றன, ஜமாத்துகள் இருக்கின்றன. அந்த ஜமாத்துகளாவது முன்மாதிரியாய் நின்று உலமாக்களை கௌரவிக்கக்கூடிய நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்கிற இந்த செய்தியை நான் பதிவு செய்தவனாய் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புக்குள் நான் நுழைகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு வ தஆலா மனிதனை மதிப்பிற்குரியவனாய் மாண்பிற்குரியவனாய் மாற்றியது என்பது கல்வியின் மூலமாகத்தான். கல்விதான் சாதாரண மனிதனையும் மாண்பாளனாய் போற்றுதலுக்குரியவனாய் புகழுக்குரியவனாய் மாற்றுகிறது. கல்வி இல்லாத மனிதன் சிந்தனையற்றவனாயிருப்பான். கல்வி இல்லாத மனிதன் பண்பாடு அற்றவனாயிருப்பான். கல்வி இல்லாத மனிதன் லட்சியமற்றவனாய் நோக்கமற்றவனாயிருப்பான். கல்வி இல்லாத மனிதன் ஒழுக்கமற்றவனாயிருப்பான். கல்விதான் மனிதனுக்கும் பிற படைப்பினங்களுக்கும் மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் மத்தியில் வித்தியாசத்தை வேறுபாடு உண்டாக்கி கொடுக்கிறது.
அதைத்தான் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், லௌலல் இல்மு லகானன் நாசு கல் பஹாயிம். கல்வி மாத்திரம் இல்லை என்றால் மக்களெல்லாம் விலங்குகளைப் போல் கால்நடைகளைப் போல் ஆகியிருப்பார்கள். பிற உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போயிருக்கும் என்றார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வார், வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், மனிதர்களை நான் சங்கைப்படுத்தியிருக்கிறேன், பிற உயிரினங்களை காட்டிலும் அவனை கண்ணியப்படுத்தியிருக்கிறேன் என்பான். எதை வைத்து கண்ணியம்? உண்பதாலா, குடிப்பதாலா? இல்லை. முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். எதை வைத்து கண்ணியம்? அறிவை வைத்து கண்ணியம் அல்லாஹ் செய்திருக்கிறார். கல்வியை வைத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறார். கல்வியை தான் ஒரு மனிதனை மேம்பட்டவனாய் மாற்றுகிறது. கல்விதான் ஒரு மனிதனை மாண்பாளனாய் புகழுக்குரியவனாய் மாற்றுகிறது. அந்த கல்வி எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, எந்த கல்வியாக இருந்தாலும் யார் யாரிடத்திலோ அந்த கல்வி போய் சேர்கிறதோ அவர்கள் மாண்பாளர்களாய் போற்றுதலுக்குரியவர்களாய் மாறுகிறார்கள். ஆனால் ஈருலகிலும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய கல்வி, ஈருலகிலும் ஒருவனுக்கு சிறப்பை அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடிய கல்வி என்பது நாம் உறுதியிட்டு சொல்ல முடியும், அது அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட கல்விதான், மார்க்க ஞானம் சட்டம் சம்பந்தப்பட்ட கல்விதான். மார்க்க கல்வி ஒன்று மாத்திரம்தான் இந்த உலகிலும் சரி மறு உலகிலும் சரி ஒருவனுக்கு வெற்றியையும் உயர்ந்த அந்தஸ்துக்களையும் புகழையும் அது பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்ல முடியும். நம் பிள்ளைகளை இன்ஜினியர்களாக ஆக்கலாம், ஆடிட்டர்களாக ஆக்கலாம், நல்ல உயர்ந்த படிப்புகளை கொடுக்கலாம். ஆனால் அந்த கல்வி மறு உலக வாழ்க்கைக்கு பலன் தருமா என்றால் அது கேள்விக்குறிதான். அவரவர்கள் நடத்தையை பொறுத்து அமையும். ஆனால் அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட மார்க்க கல்வி மாத்திரம்தான், அதை கற்றவர்கள் மாத்திரம்தான் நூறு சதவீதம் அவருடைய இருவுலக வாழ்க்கைக்கும் அது பயன் தரும் என்று சொல்ல முடியும். கண்ணியத்திற்குரியவர்களை, தன்னுடைய பிள்ளை நல்ல முறையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் பல லட்சங்களை செலவு செய்து, பல சில பேர் கோடிகளை செலவு செய்து கூட கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அவரை படித்து ஆளாக்கி பட்டங்களை பெற வைக்கிறார்கள். எவ்வளவு ஒரு உயரிய பட்டமாக இருக்கட்டும், இதோ இங்கு வீற்றிருக்கிறார்களே இந்த உலமாக்கள், ஏழு ஆண்டு காலம் மதரசாக்களில் மண்டியிட்டு பாடம் கற்று கடைசியாய் அவர்கள் பெற்றார்கள் அல்லவா ஒரு பட்டம், ஒரு சனது. அந்த சனதுக்கு ஈடாக ஆகாது. எல்லா பட்டங்களும் ஆலிம் என்கிற சனதுக்கு கீழ் வருமே தவிர அதற்கு நிகராய் எந்த பட்டங்களும் உலகம் சார்ந்த பட்டங்களும் வந்துவிடாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இவர் காரணம், இந்த சனதுகள் எல்லாம் வெறுமனே ஒரு மனிதரோடு போய் முற்று பெறவில்லை. இவர்கள் வாங்கிய சனதுகள் அல்லாஹ்வோடு போய் இவர்களை சேர்க்கிறது, நாயகத்தோடு போய் இவர்களை சேர்க்கிறது, ஜிப்ரீலோடு போய் சேர்க்கிறது. இவர்கள் அல்லாஹ்வோடு போய் சேர்வதனால், நாயகத்தோடு போய் சேர்வதனால் இவர்கள் வாங்கக்கூடிய சனதினுடைய மதிப்பும் மரியாதையும் எல்லா விதமான சர்டிபிகேட்டுகளை காட்டிலும் சான்றிதழ்களை பட்டங்களை காட்டிலும் உயர்வுக்குரியதாய் ஆகிறது. இவர்கள் மதரசாக்கள் இருந்து வெளியே வருகிற போது வெறுமனே பாக்கவிகளாக மாத்திரம், மிஸ்பாகிகளாக மாத்திரம், மஹ்தூமிகளாக மாத்திரம், நூறாணிகளாக மாத்திரம் வருவது கிடையாது. அதை தாண்டி ஒரு சனது அல்லாஹும் ரசூலும் இவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதுதான் வரசத்துல் அன்பியா என்கிற சனது, உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனத். நபிமார்களுடைய வாரிசு என்கிற சனதுக்கு முன்பாய் எந்த பட்டங்களையும் நம்மால் முன்னிறுத்த முடியாது அல்லவா? எனவேதான் இவர்கள் உயர்ந்தவர்களாய் போற்றுதலுக்குரியவர்களாய் காணப்படுகிறார்கள். இவ்வளவு பெரிய முக்கியத்துவம், சிறப்புகள், மகத்துவங்கள் இந்த கல்விக்கு இருப்பதின் காரணமாகத்தான் நம் முன்னோர்கள் எப்பேற்பட்ட சிரமத்தை பட்டாவது இந்த கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வப்பட்டார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் டமஸ்கஸிலே இருக்கிறார்கள். டமஸ்கஸ் சிரியாவினுடைய தலைநகரம். அப்பொழுது அவர்களை பார்ப்பதற்காக மதீனாவில் இருந்து ஒரு மனிதர் வருகிறார். மதீனாவிற்கும் டமஸ்கஸுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலை தூரம். ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர்களை கடந்து அன்றைய காலத்தில் அவர் வருவதென்றால் எவ்வளவு சிரமமானதாக இருக்கும். வந்தார், வந்து கேட்டார். அபூதர்தார் ரலியல்லாஹு பார்த்து சொன்னார், பலகனி அன்னக துஹத்திசு அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஹதீஸ்களை சொல்வதாய் கேள்விப்பட்டேன், அதை கேட்கலாம் என்று வந்திருக்கிறேன் என்றார். உடனே அபூதர்தார் ரலியல்லாஹு சந்தேகத்தோடு கேட்டார்கள், நீங்கள் வேலை நிமித்தமாக இங்கே எதுவும் வந்திருக்கிறீங்களா? வியாபாரம் செய்வதற்காக வந்திருக்கிறீங்களா? இல்லை என்றார். உறவுகளை, நட்பு வட்டாரங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறீர்களா? இல்லை என்றார். கேட்டார்கள் அபூதர்தார் ரலியல்லாஹு, நாயகத்தை தொட்டும் நான் ஹதீசுகளை அறிவிக்கிறேன் என்பதை தெரிந்து அந்த ஹதீஸை கேட்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக என்னிடத்தில் வந்தீர்களா என்ற போது, ஆம், ஹதீஸை பெற வேண்டும் என்கிற ஒரே ஒரு லட்சியம், ஒரே ஒரு நோக்கம், அதுதான் இத்தனை கிலோமீட்டர்களை கட கடந்து என்னை பயணம் செய்ய வைத்திருக்கிறது, இங்கே வர வைத்திருக்கிறது என்ற போதுதான் இந்த ஹதீஸை அபூ தர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மன் சலக தரீக்கன் யத்லுபு ஃபீஹி இல்மன் சலக்கல்லாஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னா. யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடந்து செல்வாரோ அவரை அல்லாஹ் சுவனத்தின் பக்கம் அந்த வழியாய் அல்லாஹ் அவரை கூட்டிச் செல்கிறான். மலக்குமார்கள் எல்லாம் கல்வியாளர்களுடைய பொருத்தம் வேண்டி தங்கள் ரெக்கைகளை விரித்து காத்து கிடப்பார்கள் என்கிற ஹதீஸை அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள். அந்த ஹதீஸில் வருகிறது, தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் எல்லா படைப்புகளும் இந்த கல்வியாளருக்காக துஆ செய்கின்றன. ஹத்தல் ஈதானு ஃபில் மா, தண்ணீரிலே நீந்திக் கொண்டிருக்கக்கூடிய மீன் முதற்கொண்டு எல்லாம் இந்த கல்வியாளர்களுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றன. அதோடு நிறுத்தல, நாயகம் சொன்னாங்க, இன்னல் உலமாக வரசத்துல் அன்பியா. உலமாக்கள் யார் தெரியுமா? சாதாரணமானவர்கள் அல்ல, நபிமார்களுடைய வாரிசு. நபிமார்கள் இந்த உலகை விட்டும் பிரிகிற போது சொத்தாக பணங்களை விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றது எல்லாம் இல்மை மாத்திரம்தான். அந்த இல்முக்கு வாரிசு இவர்கள். யார் அந்த இல்மை எடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் நிறைவான ஹைர்களை, நிறைவான நலவுகளை எடுத்துக்கொண்டார் என்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸை, கூறிய ஹதீஸை சொன்னதும் அதை கேட்டுவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஒரே ஒரு நபிமொழிதான், ஒரே ஒரு ஹதீஸ் தான். அதை கேட்பதற்காக எத்தனை கிலோமீட்டர்களை வேண்டுமானாலும் நான் கடப்பேன், எவ்வளவு சிரமங்களை வேண்டுமானாலும் நான் சிரமேற்று ஏற்பேன் என்கிற அந்த உறுதி ஏன் வந்தது? இந்த கல்வியின் மகத்துவத்தையும் மாண்பையும் புரிந்ததால் தான். சுமார் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆறு லட்ச ஹதீசுகளை தொகுத்து விட்டு மறைந்த அல்லாமா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படி அந்த ஹதீஸை தொகுத்தார்கள்? ஊர் ஊராக சென்றார்கள், நாடு நாடாக சென்றார்கள். உலமாக்கள் எழுதுகிறார்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கல்விக்காக வேண்டி, ஹதீசுகளை ஒன்று திரட்டுவதற்காக வேண்டி அவர்கள் செய்த பயண தூரத்தை மட்டும் நாம் கணக்கிட்டால் உலகத்தை ரெண்டு முறை சுற்றி வரலாம். அவ்வளவு தூரம் ஹதீசுகளை, இந்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை, ஞானங்களை திரட்டுவதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஸ்பெயின்ல ஒரு மனிதர் இருந்தார், பகி இப்னு முஹ்லத் என்று அவருக்கு பெயர். அவருக்கு ஒரு ஆசை, பகுதாது சென்று அன்றைய காலத்திலே மிகப்பெரிய இமாமாய் திகழ்ந்த, கல்வி கடலாய் திகழ்ந்த, அறிவு களஞ்சியமாய் திகழ்ந்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை சந்தித்து அவர்களிடத்தில் நேரடியாய் மண்டியிட்டு அவர்களிடமிருந்து ஹதீஸை நாம் பெற வேண்டும் என்கிற ஆசை பகி இப்னு முஹ்லதுக்கு இருந்தது. ஆனால் ஸ்பெயினில் இருந்து பகுதாதுக்கு போகணும்னா ஐயாயிரம் கிலோமீட்டர் தொலை தூரம், நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். அவரிடத்தில் வாகனம் இல்லை, காசு இல்லை, ஏழையாக இருந்தார். இருந்தாலும் அவர்களிடத்தில் கல்வி கற்றே ஆக வேண்டும் என்கிற லட்சியம், அந்த வேட்கை அவரை வீறு கொண்டு எழ வைத்தது. நடைப்பயணமாய் புறப்பட்டு விட்டார் பகுதாதை நோக்கி.
கையில வச்சிருக்கிற காசு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சுக்கிட்டே போவாரு. காசு தீருகிற போது ஒரு ஊருக்குள் நுழைந்து அங்கே வேலை செய்வார். மீண்டும் பணத்தை சேமிப்பார். மீண்டும் தன்னுடைய பயணத்தை துவங்குவார். காசு காலியாகிற போது மீண்டும் ஒரு ஊருக்கு போய் வேலை செய்ய துவங்கி விடுவார். இப்படியே ஒவ்வொரு ஊராய் சென்று வேலை செய்து பணம் சம்பாதித்து சேமித்து கடைசியில் பகுதாதை போய் அடைந்தார். ஐந்து வருட காலங்கள் ஆயின அவருக்கு. அஞ்சு வருஷம் கழிச்சு பகுதாதுக்கு போனோனே இப்பொழுது அஹமது இப்னு ஹம்பல் அவர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பார்க்க போறோங்கிற ஆசையில அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை வீடு எங்க இருக்கு, அவர்களை எப்படி பார்ப்பது என்று விசாரித்தார். மக்கள் சொன்னாங்க, நீ என்னப்பா வெளியூர் வாசியா? ஆமா, ஸ்பெயின்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாரு. அப்பதான் மக்கள் சொன்னாங்க, ஹலீஃபாவுக்கும் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் மத்தியில் தகராறு, கொள்கை ரீதியான தகராறு. ஹலீஃபாவின் உத்தரவு, தினந்தோறும் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கசையடி கொடுக்கப்பட்டு வீட்டு சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என்பது ஹலீஃபாவின் உத்தரவு. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, யாரையும் அவர்கள் சந்திக்க கூடாது, யாரும் அவர்களையும் சந்திக்க கூடாது, இது ஹலீஃபாவின் உத்தரவு, மீறினால் தண்டிக்கப்படுவீர் என்றதும் அவர் நிராசையாய் போனார். சரி, இந்த ஊர்ல மற்ற உலமாக்கள் எல்லாம் இருப்பாங்களே, அவங்களையெல்லாம் பார்க்க முடியுமான்னு கேட்டாரு. இதோ இங்க இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனா நீங்க பார்த்துக்கலான்னு சொல்லப்பட்டது. பகீ இப்னு மஹ்லத் ஜாமியா மஸ்ஜிதுக்கு போனார். பகதாதில் உள்ள ஜாமியா மஸ்ஜித். அன்றைக்கு பகதாத் என்பது ஒரு கல்வி கேந்திரமாக இருந்தது. பல துறை சார்ந்த அறிஞர் பெருமக்களை ஓரிடத்தில் பார்க்க வேண்டும் என்றால் பகதாதுக்கு போனால் பார்க்கலாம். அந்த ஜாமியா மஸ்ஜிதில் ஒரு மூலையில் தஃப்சீர் நடக்கும், ஒரு மூலையில் ஹதீஸ் நடக்கும், ஒரு மூலையில் ஃபிக்ஹ் நடக்கும், ஒரு மூலையில் உசூல் ஃபிக்ஹ் நடக்கும். இப்படி பல துறை சார்ந்த அறிஞர்கள் அவரவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்து தங்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வகுப்பை நடத்தி கொண்டு இருப்பார்கள். பகீ இப்னு மஹ்லத் உள்ளே நுழைந்தார். ஒவ்வொரு வகுப்பாய் கடந்து போகிறார். ஒரு வகுப்பிலே ஒரு உஸ்தாதுக்கின் கீழ் மாணவர்கள் புடைசூழ அமர்ந்திருப்பதை பார்த்து அந்த சபையில் போய் கலந்து கொள்கிறார். யார் என்று விசாரித்தால் யஹ்யா இப்னு முஈன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் இந்த யஹ்யா இப்னு முஈன்? ஹதீஸ்களை ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களை தரத்தை குறித்து துல்லியமாய் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் தான் யஹ்யா இப்னு முஈன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்கள் ஒரு அறிவிப்பாளரை குறித்து, ஒரு நபரை குறித்து இவர் பலகீனமானவர் என்று சொல்லிவிட்டார், அவரிடமிருந்து யாரும் ஹதீஸை எடுக்க மாட்டார்கள். அவ்வளவு பெரிய மார்க்க மேதையாய் அன்றைக்கு பார்க்கப்பட்ட யஹ்யா இப்னு முஈன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு முன்னால உட்கார்ந்திருக்கிறார் பகீ இப்னு முஹ்லத். அவரை கேட்டாரு யஹ்யா இப்னு முஈன்ட்ட, அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்டவன் சொல்லுங்களேன்.
அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி இப்படிப்பட்டவங்க சொல்லுங்கன்னு. இதை கேட்டதும் யஹ்யா இப்னு முஈன் கேட்டாங்க, திரும்ப கேட்டாங்க, என்ன பேசுறேன்னு நீ புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? யாரை குறித்து என்னிடத்தில் கேட்கிறாய்? என்னை என்னை போன்ற சாதாரண ஒரு மனிதரா மிகப்பெரிய கல்வி கடலான அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து விமர்சிப்பன் விமர்சனம் செய்வது? இந்த பூமியினுடைய மேல்பரப்பில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களில் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்று ஒருவரும் கிடையாது என்று சொல்லி, அவர் சாதாரண ஆலிம் மாத்திரமல்ல, அவர் மக்களுடைய தலைவராக இருக்கிறார் என்று சொன்னதும் பகீ இப்னு மஹலதுக்கு இப்பொழுது மீண்டும் ஆசை வந்தது. எப்படியாச்சும் நாம பார்த்தரணும் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நாம் சிறைச்சாலைக்கு போனாலும் பரவாயில்லை, தண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, போக அவர்களை பார்த்தாக வேண்டும் என்கிற ஆசை அவருடைய மனங்களிலே வந்தது. உறுதி எடுத்தார். அவர் விசாரித்தார். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வீட்டின் கதவை தட்டினார். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி கதவை திறந்தார்கள். திறந்தவுடன் படபடபடன் பகீ இப்னு மஹலது பேசினார். நான் அந்நிய நாட்டுக்காரன், வெளியூரில் இருந்து வருகிறேன், முதல் முதலாய் இந்த ஊருக்கு வரேன், வரக்கூடிய நோக்கம் உங்களை பார்க்க வேண்டும் என்பது மாத்திரம்தான், உங்களை பார்த்து உங்களிடத்தில் கல்வியை ஹதீஸை படிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கிறேன் சொன்னதும் இவருடைய விஷயம் என்ன என்பதை புரிந்து கொண்டு உள்ளே சட்டென்று இழுத்து கதவை தாளித்துக் கொண்டார்கள். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்த எல்லா செய்தியும் விசாரித்துட்டு சொன்னாங்க, இப்ப சூழ்நிலை சரியில்லைப்பா, என்னால உனக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க முடியாது, ஹதீஸை போதிக்க முடியாதுன்னப்ப பகீ இப்னு மஹ்லத் சொன்னார், நான் உங்களுக்கு ஒரு யோசனை தரேன், நான் தினந்தோறும் யாசகரை போல வேடமிட்டு கொண்டு வந்து உங்கள் வீட்டுக்கு முன்னால் யாசகர்கள் கூறுவதைப் போல கூறி நான் நான் தான் வந்திருக்கிறேன் என்பதை அறிவுறுத்துகிறேன். நீங்கள் வெளியே வந்து யாசகம் போடுவதைப் போல், தர்மம் போடுவதைப் போல் ஒரு சில ஹதீசுகளை எனக்கு சொல்லிவிட்டு உள்ளே போய்விடுங்கள், இப்படி செய்து கொள்ளலாம் என்க. சரி, உன்னை போன்ற ஒரு மாணவன் கிடைக்க மாட்டார், சரி, ஆனால் இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்ற வாக்குறுதி வாக்குறுதியோடு அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி பகீ இப்னு மஹலதை அனுப்பி வைக்கிறாங்க. போகிறார். அடுத்த நாள் பகீ இப்னு மஹலத் தன்னுடைய ஆடைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு கந்தலான உடையை அடித்து அணிந்து கொண்டு ஒரு யாசகரை போல் பார்ப்பதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்துவிட்டு கையிலே தட்டில் ஏந்து கொண்டு கையிலே குச்சியை பிடித்து கொண்டு ஒவ்வொரு வீதியாய் வருகிறார். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக, என் மீது இரக்கம் காட்டுங்கள், இரக்கம் காட்டுங்கள் என்று தட்டை ஒரு பிச்சைக்காரரை போல் ஏந்தி கொண்டு கூவிக்கொண்டே வருகிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வீட்டுக்கு முன்னால் வந்து இதே வாசகத்தை சொல்ல புரிந்து கொண்ட அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வெளியே வருகிறார்கள். காவலர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்று பார்க்கிறார்கள். யாரும் தென்படவில்லை. சட்டென்று அவரை உள்ளே அடித்து அழைத்து கொண்டு போய் ஒரு ஹதீஸை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்னார் இன்னாருக்கு அறிவித்தார், இன்னார் இன்னாருக்கு அறிவித்தார் என்று அப்படியே சனதுகளை முழுமையாய் சொல்லி நாயகம் சொன்னார்கள் என்று ஹதீஸை சொல்ல அதை இவர் மனப்பாடம் செய்து கொண்டே வெளியே கிளம்புகிறார். வீட்டுக்கு போய் அந்த ஹதீசுகளை எழுதி வைத்துக் கொள்கிறார். இப்படியே ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, இரண்டரை வருடங்காலங்கள் பிச்சைக்காரரை போர் கோலம் தரித்து அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு முன்னால் பிச்சை எடுப்பதை போல் கூவி அழைத்து அவர்களை அழைத்து அவரிடம் இருந்து ஹதீசுகளை கல்வியை கற்றுக்கொண்டார் என்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, நம்முடைய மூத்தவர்கள், நம்முடைய முன்னோர்கள் ஹதீசுகளை கற்க வேண்டும். குர்ஆன் ஹதீசுடைய ஞானங்களை எப்படியாவது பெற்றாக வேண்டும் என்று அதற்காக எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள நான் தயார், எவ்வளவு தியாகங்கள் வேண்டுமானாலும் செய்வதற்கு தயார் என்று இருந்தார்கள் அல்லவா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது கல்வியை கற்றுக்கொள் என்று இன்றைக்கு முதுமொழியை சொல்கிறார் அல்லவா? உண்மையில் அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டியவர்கள் நம்முடைய உலமாக்கள், நம்முடைய முன்னோர்கள் என்பதை புரிய வேண்டும். கல்வியின் மீது இருந்த தாகம், கல்வியை குறித்தவர்கள் புரிந்து வைத்திருந்த அந்த சிந்தனை தான் அவர்களை இவ்வளவு தியாகங்களை செய்ய வைத்தது. அதே சமயம் இன்றைக்கு கல்வியின் மீது மார்க்க கல்வியை குறித்துண்டான சரியான புரிதல் இல்லாதவின் காரணமாகவும், உலகத்தின் மீது கொண்டான உலகத்தின் மீது உண்டான பணத்தின் மீது உண்டான பதவிகளின் மீது உண்டான அந்த மோகத்தாலும் மார்க்க கல்வி என்பது இன்றைக்கு நம்மிடத்தில் அருகி இருப்பதை பார்க்கிறோம். ஒரு காலத்தில் மார்க்க கல்வி கூட எட்டாக்கனியாக இருந்தது. இன்றைக்கு சில எட்டுக்களை எடுத்து வைத்தால் மார்க்க கல்வியை இலகுவாய் கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் இருக்கிறது. ஊருக்கு ஊரு மதரசாக்கள் இருக்கின்றன, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கின்றன. இலவசமாய் நாங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை போதிக்கிறோம், உங்கள் பிள்ளைகளை அனுப்பி வையுங்கள், தேவைப்பட்டால் உலக கல்வியும் சேர்த்து தருகிறோம் என்றெல்லாம் சொல்லியும் கூட மார்க்க கல்வியின் மீது ஈடுபாடும் கவனமும் இல்லாமல் இன்றைக்கு இருக்கிறோம் என்றால் அதனுடைய மகிமையை விளங்காமைதான் என்பதை புரிய வேண்டும். உலகத்தின் மீது உண்டான மோகம்தான் என்பதை விளங்க வேண்டும். ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். உலகத்திற்கு பின்னால் போகலாம், அந்த உலகம் நமக்கு பணங்களை மாத்திரம்தான் தரும். ஆனால் மார்க்கத்திற்கு பின்னால் போனால்தான் அது பணங்களை அல்ல, நல்ல பலன்களை கொடுக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தவைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.